New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. ஒவ்வொரு வீடியோலையும் தொடர்ந்து பல சுவாரஸ்யமான மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றின விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதே போல் இன்றைக்கும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுக்கு நடிக்கக்கூடியதுக்கு தேவையான விஷயங்களை கற்றுப்பாங்க. ஸோ சண்டை போடுறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து கொஞ்சம் நடனம் ஆடுறது, நடிப்பு திறமையை வந்து கொஞ்சம் நல்லாவே டெவலப் பண்ணிக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக தான் வந்து மற்றதெல்லாம். அந்த சண்டை போடுறதுல வந்து பார்த்திங்கன்னா கம்பு சண்டை, சிலம்பாட்டம், இந்த மாதிரி பல வகைகள்லாம் இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்துட்டு மக்கள் திலகம் அவர்கள் நல்லாவே கற்று வச்சுட்டு இருந்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அவரை போடக்கூடிய ஸ்டன் சீக்வன்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்து அவர் வந்து பிரமிக்க வச்சிருக்கிறாரு. ஆனால் அதுக்கும் மேலே அவருக்கு இசையிலையும் அதிகப்படியான ஞானம் இருக்குதுங்க. ஸோ எல்லா நடிகர்களுக்கும் எல்லா டெக்னீஷியனுக்கும் மற்றவங்களுடைய வேலையெல்லாம் எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டோம், அந்த ஸ்டார்ஸ் டம் அப்படின்ற ஒரு லெவல் கொண்டு வந்தாச்சு, மக்கள் நம்மளை நம்புகிறாங்க, நம்ம வந்து எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணுவோம், நம்ம பண்ணுறக்கூடிய காட்சிகள் திரையில் இருக்கிறது எல்லாமே அப்படியே நம்ம உண்மையானவங்க அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்க, நினைக்கிறாங்க. அப்படின்னும் போது அதுக்கு நம்ம நூறு சதவீதம் உண்மையானவங்களா இருக்கணுன்றதுக்காக அவர் எடுக்கக்கூடிய மெனக்கெடுதல், நான் வந்து நல்லவனா திரையிலையும் நல்லவனா இருக்கணும், மக்கள்கிட்டயும் அதே மாதிரி நல்லவனா இருக்கணும், திரையில வந்து நான் ஒன்று பண்ணிட்டு நான் வெளியில நல்லவன் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக திரைப்படங்களை பல கேரக்டர் வந்து வந்தபோது கூட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாருன்னு இதுக்கு முன்னாடி விஷயத்துலலாம் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதே போல தான் நவரத்னம் படத்துக்கு இசையமைப்பாளர் வந்து குன்னக்குடி வைத்தியநாதன். அவருக்கு இந்த படத்துக்கான இசையமைப்பாளருக்கான வாய்ப்பு கிடைச்சதுமே வந்து ரொம்ப சந்தோஷமா MGR அவர்களை போய் பார்த்து MGR அவர்களுடைய இசை ஞானத்தை பற்றி பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறாராம். ஆனால் அவரோடு சேர்ந்து இந்த படத்துல வேலை செய்யும் போது அவருக்கான இசை ஞானம் எந்த அளவில் இருக்குன்றது கண் கூட என்னால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னாரு. ஸோ அதுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லா படத்துது மாதிரி இல்லாமல் இந்த படத்தில் வரக்கூடிய இசை வந்து இன்னும் கொஞ்சம் வெஸ்டர்னைஸ்டாக காட்டுவோம். வெஸ்டர்னைஸ்டாக காட்டுவோன்றது வந்து அவங்களுடைய பாடல் அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வெஸ்டர்ன் அப்படின்னு இல்லாமல் அதை நம்மளுடைய கர்நாடக இசையில காட்டுவோம்னு சொல்லியிருக்கிறாராம். அதுவே எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக்கான ஒரு ஐடியா வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்து கேட்டிருக்கிறாரு. அதில் இந்த sound of music, my poor lady இந்த மாதிரியான பிரபலமான படங்களை பாடின பாடகர்களுடைய பல வெஸ்டர்னான சாங்ஸ் எல்லாத்தையும் காட்டி இது வந்து இந்த பாடலை கேட்கும்போது இதில் கண்டிப்பாக ஒரு கீர்த்தனை இருக்கும், இது கண்டிப்பாக ஒரு ராகம் இருக்கும், இதுக்கான ஸ்வரம் இருக்கும்ல, அதுக்கு ஈக்குவலான கர்நாடக இசையில் இருக்கக்கூடிய ராகத்தையோ இல்லை கீர்த்தனையோ எடுத்து அதோட நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்தோம்னா வெஸ்டர்ன் பாடல்கள் மேலே ஈர்ப்பாக இருக்கக்கூடிய மக்கள் அதுக்கான தகுந்த கர்நாடக இசை நம்ம கிட்ட இருக்குதுன்றத கொஞ்சம் பார்ப்பாங்க. இது மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு மக்களுக்கு புரிய வரும், இந்த இங்கத்திய நம்மளுடைய பாடல்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்போ அந்த சமயத்தில் வந்து ரொம்ப வெஸ்டர்ன் சாங்ஸ் மேலே ஈர்ப்பு அதிகமாக இருந்த காலகட்டம். அதை எப்படி நம்ம மக்கள் எல்லாருக்கும் புரியணும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய பாடலும் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயத்துலையும் அப்படியே யூனிக்காக யோசிச்சது மட்டும் இல்லாமல் இந்த கம்பாரிசனே வந்து எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இப்போ நம்ம பண்ணுறது பேசுறதுன்றதெல்லாம் வேற விஷயம், அப்போவே அவருக்கு யோசிச்சிருக்கிறாரு பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் கல்யாணி ராகத்தில் ஏதோ உன்னாரா அப்படின்ற கீர்த்தனையை எடுத்து அதுக்கு ஈக்குவலான ஒரு அதான் இந்த அவர் கேட்ட பாட்டு அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான இதுதான் வந்து செட் ஆகுது. இதில் அவரே வந்து ஒரு கீர்த்தனை வந்து பாடியும் காட்டியிருக்கிறாரு. ஸோ எவ்வளோ அமேசிங்கானது. ஸோ அவர் சொன்னபடியே குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னபடியே அந்த ராகம் அண்ட் அந்த கீர்த்தனை எல்லாமே போட்டு காட்டி அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான இசையில் பாடல்களும் அவர்கிட்ட காட்டியிருக்கிறாரு. இந்த மாதிரியான கம்போசிங் இதெல்லாம் வந்திருக்குது அப்படின்போது அவருக்கு ஒரு ரொம்ப திருப்திகரமாக இருந்திருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு காட்சியில் வந்து அவர் வீணை வச்சுக்கிட்டு வாசிக்கிற மாதிரியான ஒரு சில காட்சிகளும் இருக்கும். அதுக்கு தத்ரூபமாக ஒரு உண்மையாகவே வீணை கற்றுக்கிட்டு வீணையை வாசிக்கிறவங்களுடைய விரல்கள் எந்த அளவுக்கு வந்து அவ்வளவு சுலபமாக எல்லா இடத்துலையும் எப்படி ஃபுல்லாக வாசிப்பாங்களோ அந்த மாதிரி அவருக்குன்னு இருக்கக்கூடிய தனித்தன்மையோட அவ்வளோ அழகாக வாசித்து காட்டினது மட்டும் இல்லாமல் வைணிகர் சம்பிரதாயமாக எப்படியெல்லாம் இருக்குமோ அப்படி ஒரு அழகான ஒரு காட்சியில் அவர் உட்காந்து வாசித்து காமிச்சாராம். அதை பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. இவருடைய இசை ஞானத்தை க கே கேள்விப்பட்டிருக்கிறேன் அது வரைக்கும். ஆனால் கண் கூட பார்த்து அவர் சொல்ல சொல்ல அதுக்கேற்ற மாதிரியான இசை இதுவில் நான் இவரோட ஒர்க் பண்ணன்றதுல என்னுடைய இசை ஞானம்லாம் வந்து அவர் முன்னாடி பா என்னப்பா நம்மளுக்கெல்லாம் இசை தெரியும்னு சொல்லவே கூடாது, அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாருன்னு என்னை வந்து புல்லரிக்க வச்ச ஒரு சம்பவம்னா அது இந்த படத்தில் அவரோட ஒர்க் பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பேசினதெல்லாம் அவருடைய நடிப்பை பற்றியும் மக்களுக்கு அவர் செய்யக்கூடிய சேவை இல்லைன்னா உதவக்கூடிய அந்த வள்ளல் குணம் இந்த மாதிரிலாம் தான் பேசியிருக்கிறோம். ஆனால் அதை தவிர்த்து அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இசை ஞானத்தை வெளிப்படுத்துகிற விதத்தில் இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கண் கூட நம்மளால் பார்க்க முடியலன்னா கூட இந்த மாதிரியான ஆட்கள் பல இன்டர்வியூஸ்லேயும் பல இடத்துலையும் அவங்க சொல்ல கேட்டு அதை நம்மளுக்கு வந்து வரிகள் மூலயமாவும் அண்ட் இன்டர்வியூ அந்த பழைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போதே இப்படி கேட்கும் போதே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாகவும் நம்மளுக்கு வந்து அவ்வளோ பிரமிப்பாகவும் இருக்குதுல்ல. இதெல்லாம் கண் கூட ஒன்றும் பார்த்தவருக்கு எப்படி இருந்திருக்கும். உண்மையிலே மக்கள் திலகம் வந்து ஏன் வந்து எல்லாருமே நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம் அவர் மேலே ஒரு அன்பும் பாசமும் வச்சிருக்கிறாங்கன்னு தெரியுது. அதை விட அவருடைய ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா அதில் வந்து முழுமையாக நம்ம இருக்கணும். இந்த கேரக்டர் நான் இப்படி பண்ண போறேன்னா அதுக்கு என்னை வந்து தயார்படுத்திக்கணும். அந்த அளவுக்கு அவரை வந்து உண்மையாலே இப்போ இருக்கக்கூடியவங்களாம் அவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்குங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல இப்போ நம்மளுக்கு நம்ம போய் ஒருத்தவங்களை வந்து சிபாரிசு பண்ணுறோம், நம்ம சொன்னோன்னா எடுத்துப்பாங்க அப்படின்ற இடத்துல நம்ம பண்ணுறதுன்றது வேற. எனக்கே அந்த இடத்துல வேலை வந்து இருக்குமா இருக்காதா, உன் எப்போ வேணா என்னை கிளப்பி விட்டுருவாங்கன்ற இடத்துல நம்ம இன்னொருத்தவங்களை போய் சிபாரிசு பண்ணோன்னா அது நம்ம வேலைக்கே நம்ம வந்து உழ வச்சுக்கிற மாதிரி இருக்குமேன்றதுக்காக கொஞ்சம் தள்ளி இருப்போம். வேண்டாம், யாராவது அப்படி நம்மளுக்கு தெரிஞ்சாங்கன்னா கூட, இல்லை கேட்டு வந்தாங்கன்னா கூட சிபாரிசு பண்ணுங்க, இல்லைப்பா எனக்கு வந்து சரி பண்ணுவா பண்ணா பண்ணா எடுத்துப்பாங்களான்னு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி தட்டி கழிச்சிடுவோம். ஆனால் ஒருத்தவங்க கேட்காமையே அவங்களுக்கு போய் சிபாரிசு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடியவங்க கண்டிப்பாக மனிதன் இல்லைங்க, மா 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 மனிதனாக தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் அவருக்கே அந்த இடத்துல வேலை கரெக்டாக கரெக்டாக நிற்குமா நிற்காதா அப்படின்ற ஒரு தருணத்தில் இருக்கும்போது வேற யாரும் இல்லை, மக்கள் திலகம் அவர்கள் தான். ஸோ ராஜகுமாரின்ற படத்தில் அவரை தான் வந்து ஹீரோவாக போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவருக்குன்னு ஒரு பெரிய மார்க்கெட் இல்லை, ஏன்னா அப்போ தான் அவர் வந்து அப்கமிங்கில் வந்துட்டு இருக்கிறாரு. அந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு தான் வேல்யூ அதிகமாக இருக்கும். டைட்டில் அதனால தான் ராஜகுமாரின்னு வச்சுருப்பாங்க. அண்ட் அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் இந்த படத்தை வந்து வீனஸ் ப்ரொடக்ஷன் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. அண்டு சில பேர் வந்து எதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கணும், வேற ஒருத்தரை மாற்றிடலாமே அப்படின்ற மாதிரியும் ஒரு டாக்ஸ் வந்து ப்ரொடியூசர் சைடில், தயாரிப்பாளர் சைடில் வந்து போயிட்டு இருந்திருக்குது. இருந்தாலும் டைரக்டர் வந்து கொஞ்சம் பண்ணுவாருங்க, இவருக்கு கரெக்டாக இருக்கும் இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசி டிஸ்கஷன் மூலயமா அப்படியே கொஞ்சம் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த படத்தில் வந்து ஒரு முரடர் கேரக்டர், கொஞ்சம் முரட்டுத்தனமாக அப்படி இருக்கிற மாதிரியான ஒரு லுக்கில் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது இவர் ஸ்கிரிப்ட் படிச்சதுனால தெரிஞ்சிருக்குது. அப்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னப்ப தேவரை பார்த்துட்டு, இந்த கேரக்டருக்கு நீ கரெக்டாக இருப்ப, நீ வந்து நாளைக்கு வா, உன்னை நான் வந்து அந்த படத்துக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவரும் வந்திருக்கிறாரு. இவர் போய் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. தயாரிப்பாளர் டைரக்டர் எல்லாமே இருக்கும்போது அந்த கேரக்டருக்கு இவருக்கு சரியாக இருப்பார் அப்படின்னு. அதுக்கு உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, நான் உன் கேரக்டரே வந்து உன்னை எப்படி நாங்கள் தக்க வச்சுக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறோம், நீ என்னடானா இன்னொருத்தவங்களை கூட்டிகிட்டு வரியா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் இந்த படத்தில் இருக்கிறனோ இல்லையோ, அது எனக்கு கொடுத்த நீங்கள் வாய்ப்பு, நீ பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக அது வந்து எனக்கு நடக்க போகுது, அதை நான் வந்து பண்ண எனக்கான வாய்ப்பை வந்து நான் கரெக்டாக பண்ணுவேன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை வந்துட்டு கன்ஃபார்மாக பண்ணி இது அப்படியே கண்டினியூ ஆக போகுது. ஆனால் இந்த ரோல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் படித்தேன் அந்த கேரக்டருக்கு, அதுக்கு இவர் கரெக்டாக இருப்பார். நீங்கள் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு முதல்ல வாய்ப்பு கொடுத்து பாருங்க, அதுக்கப்புறமா அவங்க வந்து செட் ஆகலைன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில போய் ஆட்களை தேடலாம். ஒருத்தவங்களை அதுக்கான அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துக்கான வாய்ப்பையே கொடுக்காம அவங்க அதுக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு சொல்றது எனக்கு தெரிஞ்சு அது கரெக்டாக படலை. நீங்கள் எனக்கு பண்ணுறீங்களோ இல்லையோ, இவரை வந்து எப்படி பண்ணுறாருன்னு முதல்ல போட்டு பாருங்க, அது எடுத்து பாருங்க, அந்த காட்சியெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே, அதுக்கப்புறமா நம்ம வேற யாரையும் எடுக்க தேவையில்ல, இப்படி ஒருத்தர் இருக்கிறாங்க அதுக்கே நம்ம வந்து பண்ணலாமேன்ட்டு ரொம்ப ஆணித்தனமாக இவருடைய திறமைக்கு முதல்ல நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, வாய்ப்புன்றது கொடுங்க அப்படின்றது சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த ரோல் வந்து சின்னப்ப தேவருக்கு கிடச்சிருக்குது. அது மூலயமா அவர் வந்து பிரபலம் அடைஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா தொடர்ந்து அவருக்கு வாய்ப்பு அடுத்தடுத்து கிடச்சிருக்குது. அப்படி அவர் வாய்ப்பு கிடைச்சதை வச்சு தான் நம்மளுடைய MGR அவர்களை வச்சே படமும் அவர் வந்து ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுக்கான எல்லாத்துக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக மக்கள் திலகம் தான் இருந்திருக்கிறாருன்றத நம்மளுடைய சின்னப்ப தேவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ தன்னுடைய நிலைமை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து ஒரு திறமைசாலிக்கு அவருக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சாகணும், அது என்னால் முடியும்னா அதுக்கு நான் சிபாரிசு பண்ண ரெடியாக இருக்கிறேன் அப்படின்றதுல எந்த அளவுக்கு அவர் வந்து தெளிவாக இருந்திருக்கிறாரு. ம அவருடைய வேலையை ரிஸ்கில் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கான ஹெல்ப் பண்ணணுன்றது அவருடைய ரத்தத்திலேயே இருந்திருக்குங்க. அதனால தாங்க அவர் வந்து தொடர்ந்து எல்லாருக்குமே அவருடைய கடைசி காலம் வரைக்கும், கடைசி நாள் வரைக்குமே எல்லாருக்குமே வள்ளல் குணத்தை எல்லாருக்கும் நல்லா கர்ணனாக இருந்து எல்லாருக்கும் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். ஸோ மக்கள் திலகம் அவர்கள் சினிமா துறையில் மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையிலையும் அதே போல தான் இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான மா மனிதன்லாம் நம்ம வாழ்ந்த இந்த உலகத்தில், நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த பூமியில், இந்த ஊரில், தமிழ்நாட்டில், இந்த இடத்துல வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு, நம்ம நாட்டை ஆண்டுட்டு போயிருக்கிறாருன்றதை கேட்கும் போதும் பார்க்கும் போதும் இந்த மாதிரி பல பேர் பேசுகிறத கேட்கும் போதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வாழ்ந்த அந்த காலத்தில் நம்மளால் வாழ முடியலையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தமும் இருக்கதா செய்யுது. பட் எனிவே இதெல்லாம் நம்ம காது கூட கேட்கவாது முடியுதே அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே சுவா ஆறுதல் தான் படுத்திக்கணும். ஸோ இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான MGR அவர்களை பற்றி, நம்மளுடைய மக்கள் திலகத்தை பற்றி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது வரைக்கும் தொடர்ந்து நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இதே போல் இன்னும் வேறு என்ன சுவாரஸ்யமான விஷயம், இன்னும் MGR அவர்களை பற்றி வேறு எந்த சைட்லாம் பேசணும், படங்களை பற்றியா இல்லைன்னா அவருடைய பொது வாழ்க்கையை பற்றியான்றதை நீங்கள் நம்மளுடைய கமெண்ட்ஸில் போடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் அதை பற்றி பேசலாம். அண்ட் இதே போல் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.